ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்க இருக்கின்ற இந்த வேத வசனமானது நாம் மார்க்கு புஸ்தகத்தின் முடிவுரையிலே பாகம் இரண்டாவதை நாம் தியானிக்க இருக்கின்றோம். நேற்றைய தினத்திலே நாம் மார்க்கினுடைய புஸ்தகத்தினுடைய முக்கிய சத்தியமானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தார், உயிர்த்தெழுந்தார், பரமேறினார், வலது பார்சத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார், மீண்டும் வரப்போகிறார் என்பதை குறித்து தியானித்தோம். ஆகவே உயிர்த்தெழுதல் இன்றி இரட்சிப்பை வழங்கவும் முடியாது, பெற்றுக்கொள்ளவும் முடியாது என்று பவுலடியார் பிரசங்கித்தார். ஆனால் மார்க்கு புஸ்தகத்திலே ஒரு வித்தியாசமானதை பார்த்தோம். இரட்சிப்பை உயிர்த்தெழுதலின்றி மனம் திரும்பிய கள்ளன் கடைசி நிமிடத்திலே தான் மரிக்கப் போகும் முன்பு மனம் திரும்பிய கள்ளன் பெற்றுக்கொண்டான் என்று. அதே போல ஒருவன் இரட்சிப்புக்காக ஞானஸ்தானம் எடுக்க ஒப்புக்கொண்டு அவன் ஞானஸ்தானம் எடுப்பதற்கு முன்பாகவே மரித்துவிட்டால் அவனுக்கு இரட்சிப்பு உண்டா என்றால் அவனுக்கு இரட்சிப்பு உயிர்த்தெழுதலின்றி இருக்கிறது என்ற சத்தியத்தை இன்றைக்கு நாம் பார்த்தோம். ஆனால் மற்ற யாவராக இருந்தாலும் சரி, உயிர்த்தெழுந்தால்தான் இரட்சிப்பு உண்டு. ஆகவே ஞானஸ்தானம் அவசியமாகும். இதைத்தான் ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உயிர்த்தெழுதலின்றி இரட்சிப்பை வழங்கவும் முடியாது, பெறவும் முடியாது என்று சொல்லிவிட்டு, என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் இரட்சிக்கப்படுவாய் என்பதுதான். இந்த உயிர்த்தெழுதலை குறித்து பவுலடியார் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்திலே முழுமையாக எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அங்கே அவர் ஐந்து விதமான ஒரு சாட்சியங்களை தருகின்றார். சபையின் சாட்சியம், வேதாகமத்தின் சாட்சியம், கண்ணால் கண்டவர்களின் சாட்சியம், பவுலடியாரின் சொந்த அனுபவ சாட்சியம், பொதுப்படியான சாட்சியம் ஆகிய இவை ஒவ்வொன்றையும் நாம் இந்த ஒவ்வொரு நாளாக ஐந்து நாட்கள் இதை தியானிப்போம். இந்த நாளிலே சபையின் சாட்சியத்தை குறித்து தியானிக்க இருக்கின்றோம். கொரிந்திய சபையினர் மனம் திரும்பியிருந்தார்கள், விசுவாசத்தோடும் இருந்தார்கள்.
உயிர்த்தெழுந்த அந்த வல்லமையின் விளைவாகத்தான் இதை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்களிடத்திலே கர்த்தருக்கு பிடிக்காத அருவருப்பான ஒழுங்கினமான காரியங்கள் அநேக காணப்பட்டன. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் மத்தியிலிருந்து அவர்களை மனம் திரும்பச் செய்து அந்த தவறுகளிலிருந்து அவரை விலகச் செய்து சபையை வளர்க்க உதவி செய்தார். பவுலடியாரும் கொரிந்து சபையினரை தன் சகோதரன் என்று அழைக்கின்றார். இதை ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்திலே முதலாம் வசனத்திலே காண்கிறோம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறி ஏறத்தாழ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டன. சபை இன்றைக்கு எவ்வளவோ பாடுகளையும் உபத்திரவங்களையும் விசுவாச துரோகங்களையும் இன்றைக்கு சந்தித்து வந்த போதிலும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் தியாகம் செய்வதும் கிறிஸ்துவுக்கு உண்மை உள்ளவர்களாய் இருப்பதும் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து ஜீவனுள்ளவராய் கிரியை செய்து கொண்டிருப்பதனால்தான் இன்றைக்கு முடிகிறது. ஆகவே உயிர்த்தெழுதலை உருவாக்கியது சபைதான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஐநூறு சகோதரர்களுக்கு அன்றைக்கு தான் உயிர்த்தெழுந்த பிறகு அவர் காட்சியளிக்காவிட்டால், தரிசனம் கொடுக்காவிட்டால் அவர்கள் வேறொரு புதிய மார்க்கத்தை ஏற்படுத்தி உயிர்த்தெழுதல் இல்லை என்று மாறியிருப்பார்கள் என்பது உண்மையான வரலாறாயிருக்கும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்றைக்கு ஐநூறு பேருக்கு தான் உயிர்த்தெழுந்ததை அவர் தரிசனமாக காண்பித்ததனால்தான் உயிர்த்தெழுதலுடைய பரவுதல் ஐநூறு ஐயாயிரமாக, ஐயாயிரம் ஐம்பதாயிரமாக, ஐம்பதாயிரம் ஐந்து லட்சமாக, இன்றைக்கு ஐம்பது கோடியாக ஐநூறு கோடியாக உயர்ந்திருக்கின்றது. இன்றைக்கு இருக்கின்ற ஜனத்திரள்களே ஏறத்தாழ எண்ணூறு கோடி ஜனத்தொகையிலே மூன்றில் இரண்டு பங்கு பங்கு பங்கினர் கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்று விசுவாசிக்கின்றனர். இதுதான் சபையினுடைய சாட்சியம். ஆனால் இன்றைக்கு சபைகளிலே சாட்சி என்பது எப்படி இருக்கிறது என்றால், சொந்த ஆசீர்வாதங்களை குறித்து, தனக்கு கர்த்தர் அருளிய கிருபைகளை குறித்து தான் சாட்சிகளாக பகர்கிறார்களே. சத்தியத்திலே சொல்லப்பட்டது தன்னுடைய வாழ்க்கையிலே நடைபெற்றிருக்கிறதா? வேதகாமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது தன்னுடைய வாழ்க்கையிலே நடைபெற்றிருக்கிறதா? அதுதான் மெய்யான சாட்சி. ஆகவே சாட்சியாக வாழ்கிறவர்கள் சத்தியத்திலே சொல்லப்பட்ட, வேதகாமத்திலே சொல்லப்பட்ட சம்பவங்கள், கா காரியங்கள் சரித்திரங்கள், சான்றுகள் நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெற்றிருக்குமானால் சத்தியத்திலே சொல்லப்பட்டதை மேற்கோள் காட்டி இது என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்தார் என்றும் நாம் சாட்சி சொல்ல வேண்டும். தலைவலிக்கும், இடுப்பு வலிக்கும், கை வலிக்கும், கால் வலிக்கும் நாம் சாட்சியங்களையும் நம் சொந்த ஆசீர்வாதங்களுக்காக சாட்சியங்களையும் சொல்லி தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த கூடாது. கர்த்தர் வேதத்திலே சொன்னது நமக்கு நடைபெற்றிருக்கிறதா? இதுதான் சபையின் சாட்சியம். அது உயிர்த்தெழுதலின் சாட்சியம். அந்த உயிர்த்தெழுதலை பங்கு பெற்றோம். எப்படி இந்த உயிர்த்தெழுதலை நாம் பங்கு பெற கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தார் என்பதை சாட்சியாக அறிவிப்பதுதான் சபையின் சாட்சியமாகும். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்க முடிவே. இந்த நாளிலும் கூட மார்க்கு புஸ்தகத்தின் முடிவுரை பாகம் இரண்டிலே சபையின் சாட்சியத்தை குறித்து கர்த்தர் நீர் இன்றைக்கு ஒரு நல்ல விளக்கத்தை தந்தீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்த்தர் தாமே நீர் இன்னும் வரக்கூடிய சாட்சிகளை ஆசீர்வித்து நல்லதொரு விளக்கத்தை கொடுக்க கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.